பரோவா மன்னர்கள் பயன்படுத்திய பொருட்கள் கெய்ரோவில் உள்ள எகிப்திய அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளன. நகைகள், தங்கக்கட்டில் மற்றும் நாணயங்கள், பிரமிடுகளுக்கு உள்ளே இருந்த பரோவா மன்னர்களின் உடல்கள் வைக்கப்பட்டிருந்த மம்மி கூடுகளை பிற்காலத்தில் எகிப்திய அரசு பிரமிடுகளுக்கு உள்ளிருந்து எடுத்து அருங்காட்சியகத்தில் வைத்துள்ளது. இது தங்கத்தால் செய்யப்பட்ட மம்மிக்கூடாகும். இது தூத்தன் காமன் என்ற பரோவா மன்னருடைய முகமூடியாகும். அல்லாஹ்வின் கட்டளைப்படி இஸ்ராயலர்களை ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து காப்பாற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முடிவு செய்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இரவோடு இரவாக ஆயிரக்கணக்கான இஸ்ராயலர்களை ரகசியமாக எகிப்திலிருந்து அழைத்துச் சென்றனர். இதனை அறிந்த ஃபிரௌன் ஒரு பெரும் படையுடன் அவர்களை பிடிக்க புறப்பட்டான். செங்கடலின் வடக்கு எல்லையில் உள்ள சூயஸ் வளைகுடாவின் வடக்கு எல்லைக்கு இரண்டு கூட்டத்தாரும் சென்று சேர்ந்தனர் என்று வரலாறு கூறுகிறது. வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய இத்தருணத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்டான். சூரத்து ஷூரா அத்தியாயம் இருபத்தாறு வசனம் அறுபத்தி மூன்று.
فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم.
உம் கைத்தடியினால் இந்த கடலை நீர் அடியும் என்று மூசாவுக்கு வஹி அறிவித்தோம். அவ்வாறு அடித்ததும் கடல் பிளந்தது. பிளவுண்ட ஒவ்வொரு பகுதியும் பெரும் மலை போன்று ஆகிவிட்டது.
அப்பொழுது இரண்டாக பிளந்த சூயஸ் கால்வாயின் பகுதிதான் இது. தண்ணீர் இல்லாமல் வறண்டு போன ஒரு பாதை கால்வாயின் நடுவில் தோன்றியது. அப்பாதையில் இஸ்ராயலர்கள் மறுகரையில் உள்ள சினாய் பகுதிக்கு தப்பிச் சென்றனர். ஃபிரௌனும் அவனது படையினரும் கடலின் நடுவில் தோன்றிய பாதையில் நுழைந்து இஸ்ராயலர்களை பிடிப்பதற்கு ஓடிச் சென்றனர். ஆனால் அவர்கள் பாதையின் நடுவில் சென்று கொண்டிருக்கும் போது அந்த பாதையை அல்லாஹ் மீண்டும் கடலாக மாற்றினான். ஃபிரௌனும் அவனது படையினரும் தண்ணீரில் மூழ்கி இறந்தனர். ஃபிரௌனுடைய பிரேதத்தை ஒரு அத்தாட்சியாக்கி நிலைநிறுத்துவதாக அல் குர்ஆன் கூறுகிறது.
சூரா யூனுஸ் அத்தியாயம் பத்து வசனம் தொண்ணூத்தி இரண்டு.
فاليوم ننجيك ببدنك لتكون لمن خلفك آية وإن كثيرا من الناس عن آياتنا لغافلون.
எனினும் உனக்கு பின்னுள்ளவர்களுக்கு ஓர் அத்தாட்சியாக இன்றைய தினம் நாம் உம் உடலை பாதுகாப்போம். நிச்சயமாக மக்களில் பெரும்பாலோர் நம் அத்தாட்சிகளை பற்றி அலட்சியமாகவே இருக்கின்றார்கள் என்று அவனிடம் கூறப்பட்டது.
அல் குரானில் கூறப்பட்டது உண்மையாகிவிட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் கண்டெடுக்கப்பட்ட ஃபிரௌனுடைய இந்த உடல் அருங்காட்சியகத்தின் ராயல் மம்மி ஹாலில் ஒரு கண்ணாடி பெட்டியில் வைக்கப்பட்டுள்ளது. இவ்வுடல் இருநூத்தி இரண்டு சென்டிமீட்டர் நீளமுள்ளது. கிமு ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்தில் தண்ணீரில் மூழ்கடிக்கப்பட்டு இறந்து போன ஃபிரௌனின் உடல் மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூன்று ஆண்டுகளாகியும் கெட்டுப் போகாமல் அல்லாஹ் கூறியது போல பாதுகாக்கப்பட்டிருப்பது அல் குர்ஆன் ஒரு இறைவேதம் என்பதற்கு மாபெரும் சான்றாகும். இதே அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ள ஏனைய பரோவா மன்னர்களின் உடல்கள் குடல்கள் எடுக்கப்பட்டு மருந்தால் நனைக்கப்பட்டு துணிகளால் சுற்றப்பட்டு பாதுகாக்கப்பட்ட மம்மிகளாக உள்ளன. ஆனால் குரானில் கூறப்பட்ட இரண்டாவது இராம்சஸ் என்ற ஃபிரௌனின் உடல் மம்மி இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.